திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு ஸ்ரீ ஆடிப்பூரம் அம்பிகை உடனுரை திருக்கற்றளி திருவைத்தீஸ்வரமுடைய நாயனார் சிவன் திருக்கோயிலுடைய 3 ஆண்டு கும்பாபிஷேகம், மூன்றாவது ஆண்டு நிறைவு விழா வெகு சிறப்பாக, மிகவும் வெகு சிறப்பாக ஐயா அவர்கள் நெய்வேலி ஐயா அவர்கள் வந்து அவருடைய குழுவினரோடு மிகவும் அருமையாக நடத்தி கொடுத்தார்கள். அவர் வருகின்றார் என்றவுடனே அவருடைய திருவாசக முற்றோதலை கேட்பதற்காக 23 ஆண்டுகள் காத்திருந்து இன்று நடராஜர் எழுந்தருளியிருக்கின்றார். 23 ஆண்டுகள் இவருடைய உரையை கேட்க வேண்டும் என்று காத்திருந்து மிகவும் சரியாக இரவு கரெக்டாக வருகிறார். இரவு 9 மணி அளவிலே இங்கே வருகிறார். சிக்காட்டிற்கு வந்து இன்று அவருடைய கடைக்கண் முதல் அபிஷேகம் எந்த காலத்தில் நடந்ததோ யாருக்கும் தெரியாது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அபிஷேகம் நடந்ததோ தெரியாது. இன்று அபிஷேகம் நடத்தி வைத்த எங்களுடைய சிவாச்சாரியார் அவர்களுக்கும் எங்களுடன் ஒத்துழைத்த எங்களுடைய அன்பு தோழர்களுக்கும் பெருமளவிலே சிறப்பாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொடுத்த எங்களுடைய உளுந்தூர்பேட்டை வட்ட அமைப்பாளர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள எல்லோருக்கும் உடன்பிறவா அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் எல்லோருக்கும் சிவன் கோயில், நம்முடைய சிவன் கோயில் சார்பாக மிகவும் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு சிறப்பாக சீரும் சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றதற்கு அந்த சிவனருள் துணை இருந்தார் என்றுதான் நாம் கருத வேண்டும். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடந்தது. மிகவும் எளிமையாக நடத்த வேண்டும் என்று நினைத்தோம். ஐயா அவர்களும் மிகவும் சொன்ன உடனே வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். நாங்கள் ஏதாவது எங்களுடைய நிகழ்ச்சியில் ஏதாவது குறைபாடு இருந்தால் எங்களை தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். அதான் நீங்க வரேன்னு சொன்ன உடனே சாமியே வந்துட்டார். அதான் உண்மை. நீங்க வந்து திருவாசக முற்றோதலுக்கு வரேன்னு சொன்ன உடனே எதிரே பார்க்காம நேற்று 12:30 மணிக்கு நான் கேட்கிறோம். சப்கலெக்டர் கேட்கும்போது சரி எடுத்துக்கலாமே சிலையா அப்படின்னு சொல்றாரு. எங்களுக்கு ஆச்சரியம், எப்படி எடுக்க முடியும்? 6 மணிக்குள்ள போயிட்டு அடிச்சு பிடிச்சி போட்டு கிரில்லாம் கேட் போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அடிச்சு நாங்கள் ஓடணும். போயிட்டு ஃபுல்லா இருந்து நைட்டு ஒரு 7, 7:30 மணிக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து சப் கலெக்டர், தாசில்தார் எல்லாரும், நாங்கள் ரெவன்யூ ஸ்டாஃப் எல்லாருமே வந்து இருந்து சாமியை திறந்து வச்சு கொடுத்துட்டாங்க. உங்களுடைய வந்து சொற்பொழிவு கேட்கறதுக்கு அவர் ரொம்ப ஆர்வமா இருந்து ஆவலா இருந்து நிகழ்ச்சி நடத்தி கொடுத்திருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோருக்கும் நன்றி, எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் சொல்றேன், எல்லோருக்கும் நன்றி நன்றி.
எல்லாருடைய சிவனே போற்றி.
வாங்க.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இவர்களுடைய பேரனும் வாழ்க அந்தனர் வானவராணி நம்பி கதற்புணல் வேந்தனும் போல் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் உயர்ந்திருக்கவே. எல்லாம் பெருமாளுடைய எப்படி ஆப்புடையார் கோவில அந்த ஏடை போட்டு எங்க எடுத்தாரு, ஏடகத்தை எடுத்தாரு, அது மாதிரி இங்கே நம்ம போட்ட வாழ்த்து அப்படி அமெரிக்கா வரைக்கும் போய் கிடைக்கும் என்று சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்ததாக ஐயா, அதை கேமரா மறைக்காதீங்க. அடுத்த அமைப்பாளர் வாங்க. எல்லாரும் வந்திருக்கீங்க, எல்லாரும் எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல, அதனால அமைப்பாளர் எல்லாருக்கும் சொல்லி வாங்க ஐயா. வாங்க. என்ன ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, இருங்க. ஐயா ஐயா நீங்க வந்துருங்க, ரெண்டு பேரும் வந்துருங்க. வாங்க ஐயா. சிவ சிவ ஐயா விழுங்க மாட்டேங்க, கோயில்ல விழுங்க, கோயில்ல சாமி விழுங்க. நீங்க வாங்க.